வணக்கம், நான் muthukumaran. எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் கல்லூரி மாணவ மாணவிகளுக்காக தமிழ் பேச்சு போட்டி நடத்துகிறாங்க. நாற்பது லட்சம் ரூபாயை பரிசாக கொடுக்க போகிறாங்க. சொன்னவொடனே எனக்கு நாற்பது லட்சம் ரூபாயா? ஆமாங்க, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்தையும் ஒம்பது மண்டலமாக பிரிக்க போகிறோம். அங்கே இருக்கிற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி நடத்தி எல்லா மண்டலத்தில் ஜெயிக்கிற பிள்ளைகளுக்கும் முதல் பரிசு ஒரு லட்ச ரூபா கொடுத்து அந்த ஒம்பது பேரையும் தேர்வு பண்ணி வந்து இறுதிப் போட்டி நடத்தி அஞ்சு லட்ச ரூபா பரிசு கொடுக்க போகிறோம் நாங்கள். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், லட்சங்கள்லாம் தூக்கி ஓரத்தில் வைங்க. தமிழை வச்சு என்ன செய்வீங்க? தமிழ் படித்தா என்ன பண்ணிடுவீங்க? தமிழ் படித்தா ஜெயிச்சிடலாமா அப்படிங்கிறதெல்லாம் மாறி இன்னைக்கு தமிழ் படித்தவன் தாயா ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்கிற நிலைமை மாறிட்டு வருதுல்ல. இதை உருவாக்குற எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் மாறிய பெரிய அமைப்புகளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். சொல் தமிழா சொல் அப்படிங்கிற இந்த பேச்சு போட்டியில் உங்கள் சொல்ல காட்டுறதுக்கு எல்லா கல்லூரி மாணவி மாணவிகளும் கலந்துக்கணுங்கிறது என்னோட பெரிய ஆர்வம். எனக்கு தமிழ் தெரியாது, நான் தமிழ் வாசிக்கிறதுக்கு எனக்கு சரியாக வராது, எனக்கு பேச தெரியாது வராதுன்னு யாருமே தயங்காதீங்க. முதல்ல கலந்துக்கங்க. இதில் உங்களுக்கு லட்சம் கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ் வாசித்து பேச தொடங்கும் போது நிச்சயமாக உங்கள் லட்சியத்தை அடையிறதுக்கான வழி புரியும். கியூஆர் கோடை எல்லாருமே ஸ்கேன் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை டச் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் நடத்துகிற இந்த சொல் தமிழா சொல் பேச்சு போட்டியில் எல்லாரையும் முதல்ல கலந்துக்க செய்யுங்க. அப்புறம் வெற்றியாளர் யாருங்கிறத பார்த்து அவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லுவோம்.